தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ பத்துக்குரியவன் எட்டில் இருக்கார். அப்போ வேலையில் ஒரு வழி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் பதினாறாம் தேதி, ஜூலை மாதம் பதினாறாம் தேதி என்று சூரிய பகவான் பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியனும் போய் எட்டில் அமர்கிறது. ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்போ வேலை உண்டு, ஆனா வேலையில் ஒரு அழுத்தம், ப்ரெஷருங்கிறது நிச்சயமாக இந்த தனுசுக்கு ஏற்படுத்தும். அப்போ என்ன, கொஞ்சம் வேலை பளு இருக்கும், கொஞ்சம் அதாவது ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும், அனுசரிப்புங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். மேலதிகாரிகள் ஏதாவது ஒன்று நொய் நொயின்னு ஏதாவது சொல்லிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் என்ன, கோபப்படக்கூடாது, ஆக்ரோஷப்படக்கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா பத்தாம் அதிபதி எட்டு அப்படிங்கிற ஒரு வழி என்கின்ற இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர் இருக்கும். ஆனால் எட்டுங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம். அப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றுதலாகி செல்லக்கூடிய அமைப்பு உருவாக்கும். ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்போ ராசியை பார்த்து வலுப்படுத்துவதும், நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ குருங்கிறது தனக்காரகன் ராசியை பார்ப்பதும், தனஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவான் ராசியை பார்ப்பதும் பணத்தில் எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை. பொருளாதாரத்தில் மேம்பாடு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. திடீர் லக்கு அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. ஷேர் மார்க்கெட், லாட்டரி இந்த மாதிரி விஷயத்திலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுக்கும். பணம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த தனுசுக்கு அமையும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ பொருளாதாரம் ஏற்றம் உண்டு. புதன் எட்டு இருக்கிறதுனால நல்ல புத்திசாலித்தனம் மெருகேற்றப்படும்.
அப்போ மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார். அப்போ எந்த இடத்தில் எதை பேசணும் என்கின்ற அந்த ஞானம், அறிவு பூர்வம் இந்த மாதம் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லலாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் முயற்சி ஸ்தானத்தில் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். மூன்றில் ராகு இருப்பது ஒரு நல்ல தன்மைதான். அப்போ உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது ராகுவின் மூலமாக அனுகூலங்கள், ராகுங்கிறது யார்? அந்நியர்கள், அந்நிய மதம் சார்ந்த விஷயத்தில் இதெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள், ஸோ இந்த மாதிரியான டிராவல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். விற்பனை என்பது ஜோரா நடக்கும். விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தனுசுக்கு இந்த மாதம் கூடுதல் நன்மையை தரக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா முயற்சி ஸ்தானம் வலுப்பெறுகிறது. உங்க ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்க போகுது? உங்க முயற்சி நன்றாக இருக்க போகிறது. அதாவது போன மாசம் நடக்காத சில விஷயங்கள் இந்த மாசம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சுறுசுறுப்பு தெம்புங்கிறது இருக்கிறது. ராசிநாதனுடன் பாக்யாதிபதி இணைவு பெற்றிருக்கிறதும் கூடுதல் பலத்தை கொடுக்கும். உங்க ராசிநாதன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதும் மதிப்பும் மரியாதையும் கூட்டச் செய்யும். நீங்கள் யாரு என்று மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சூரிய பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால தன்னம்பிக்கை கூடும். ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த தனுசுக்கு இந்த ஜூலை மாதம் அமைய பெறும். வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த மாதமா இந்த ஜூலை மாதம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான்காம் இடத்தை பார்க்கணும். நான்காம் அதிபதி தனக்கு நான்காம் இடமான கேந்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறது ஒரு கூடிய, அதாவது ஒரு சிறப்பு. நான்குக்குரியவன் தனக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு. அதுக்கப்புறம் நான்காம் இடத்தில் தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அங்கே உட்கார்ந்திருக்கார். அப்போ சனி எப்பவுமே ஒரு லேட்டு, ஒரு மெதுவா மந்தமா, நீங்க நினைக்கிறது டக்குன்னு நடக்குமானா இல்லை, ஸ்லோவாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த மாதம் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி என்று சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். அப்போ வக்ரம் என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை. இப்போ ஸ்லோவாக டல்லாக இருந்த விஷயங்கள் இப்போ வேகமாக விரைவுபடுத்தக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். வாங்கணும்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா இந்த மாதம் நிச்சயமாக வாங்கிருவீங்க. அதில் எந்த தடை ஏதும் இருக்க போவதில்லை. அது குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்ன கொஞ்சம் பழசு, பழைய வாகனத்தை வாங்கிடலாம், அதுக்கப்புறம் புதுசு வாங்கலாம். இது வரைக்கும் டூ வீலர் தான் வச்சுட்டு இருக்கிறவங்க இப்போ ஃபோர் வீலர் கன்வெர்ட் ஆகும்போது ஒரு பழைய வாகனத்தை வாங்கி ஒரு வருடங்கள் ஓட்டி விட்டு அதற்கப்புறம் புதுசாக வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்குமே தவிர வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு எந்த ஒரு தடையும் ஏற்படுத்தப் போவதில்லை. அதே சமயத்தில் ஆல்டர் பண்ணுவதற்கும் வீடு இந்த பழையதாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை புதுப்பித்து கொள்வதற்கான வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தான் இந்த தனுசு ராசி என்பர்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போது நோய் ஸ்தானம் வலிமையாக உட்கார்ந்துருக்கு. அப்போ உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். சுகர் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்துக்கணும். ஏன்னா சுக்கிரன் ஆறுலேயே வலிமை பெறுகிறார். அப்போது தன் வீட்டை தானே வளர்ப்பார். அப்போது எதிரி தொல்லைகளையும் உருவாக்கும், நோயும் இருக்கும். அப்போது ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அந்த நோயை தீர்ப்பதற்கு அல்லது நம்ம உடம்புல ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவதற்கு இந்த மாதம் தனுசுக்கு உகந்த மாதமாக அமையும். ஏன் இதை சொல்கிறேன்னா, ஆறாம் இடத்தில் ஆறாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கார். ஒன்று, நம்பர் ஒன். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, புதனும் போய் நரம்புக்கு காரக கிரகமான நரம்புக்கு, அதாவது நியூரோ சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு புதன் தான். அந்த புதன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார். அப்போது நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து சூரியனும் வந்து எட்டாம் இடத்துல தான் வந்து அமரப்போகிறார். சூரியன் அப்படிங்கிறது தலையை குறிக்கக்கூடியது, நரம்பு சம்பந்தப்பட்ட ஹார்ட்டு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் வந்து சூரியன். ஸோ அவரு போய் எட்டில் இருக்கார். அப்போ மூன்று கிரகங்கள் எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கிறதுனால ஹெல்த் விஷயத்தில் தனுசு ராசி என்பவர்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது சிறப்பு. அஞ்சாம் அதிபதி, அதாவது கடந்த சில மாதங்களாகவே அஞ்சுக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, சகோதர காரக கிரகமான அந்த செவ்வாய் போய் எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருந்தார். அந்த இடத்துல நீச்சத்தன்மை. ஸோ அந்த இடத்துல இருக்கும்போது வலு குறைந்திருந்தது. ஆனால் இப்போ ஒன்பதாம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. ஸோ ஐந்துக்குரியவன் சிறப்படைகிறது. பூர்வீகம், சகோதர சகோதரி இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை விலக்கிக் கொள்வதற்கு உகந்த காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் நினைத்தது நடத்துக்குவதற்கும் சாதிப்பதற்குண்டான ஒரு டைம் எடுத்துக்கலாம். நல்ல படிப்பாங்க. கொஞ்சம் மந்த மறதி இருந்தவங்கெல்லாம் இப்போ இந்த ஜூலை மாதத்திலிருந்து சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதமாக இருக்கும். கடவுளினுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக இருக்க பெறும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, கேது பகவான் ஞானக்காரகனான கேது ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் என்பது அனுகூலங்கள், பாக்கியங்கள் கொடுக்கக்கூடிய இடம். ஒன்பதாம் இடம் என்பது உங்களுடைய பூர்வீகத்தில் சில விஷயங்கள், கோயில் திருப்பணிகள் செய்வதற்கு உகந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். கோயில் திருப்பணிக்கு நன்கொடை கொடுப்பது, கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வது, ஸோ இந்த மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் உங்கள் என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட திருப்பணிகள் சம்பந்தப்பட்ட ஸோ இதெல்லாம் நல்லா இருக்கும். நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன். வெளிநாட்டுக்கு காரக கிரகமான இருக்கக்கூடிய ராகு பகவான் முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ஒரு நல்ல தன்மை. பனிரெண்டாம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அப்போ ஒன்பதாம் இடமும் ஒரு சிலருக்கு ஒன்பதாம் இடம்ங்கிறது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம்தான். அதாவது தூர தேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி தூர தேசத்துக்கு செல்வது, கடல் கடந்து செல்வது, வெளிநாட்டில் போய் வேலை பார்ப்பது, இதெல்லாமே சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதம்தான். அப்போது வெளிநாட்டு தன்மைகள் சிறப்பு பெறும். பதினோராம் இடத்தை குரு பார்க்கறது சிறப்பு. ஆனந்தம், சந்தோஷம், சில விஷயங்களுக்காக, குடும்பத்துக்காக, குடும்ப உறுப்பினர்களுக்காக முன்னின்று செயல்படுத்துவது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறும் தனுசு. ஸோ தனுசுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு இன்பமயமாக எதையும் எடுத்து செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு எவ்வளவு பெரிய தடைகள் எது வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. ஏன்னா லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார். லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தாலே நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், அதாவது பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் எட்டில் போய் மறைஞ்சு இருக்கின்ற காரணத்தால் புதன்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு எடுத்துக்கொள்வதும் அல்லது ஒரு தடவை மதுரை மீனாட்சி அம்மனுக்கு சென்று வருவதும் இந்த தனுசு ராசினருக்கு மிகச்சிறந்த ஒரு வழிபாடாக அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது ஒரு பொது பலன், ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது? திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, நிறைய வரன் பார்த்துட்டே இருக்கிறோம், எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்?
எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்மளுடைய விதியில் அமைந்திருக்கு, அப்போ எதை எடுத்து படித்தால், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.